ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுவிஸில் இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு சொன்னால் நல்லா சுட சுட பிளேண்டி, நம்மட ஒரு பகோடா, க்ரோசோன் சொக்லா போட்டு இது வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, மேலே வந்து நட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நான் முதல் முதல் டேஸ்ட் பண்ண போகிறேன் சுவிஸில். அதோட தங்கச்சி ஜோக்கெட் தந்துருக்கா. ஏன்னா காலையில் ஜோக்கெட் குடிக்கிறது நல்ல மக்கா குடியண்டு. அதோட இது வந்து கஃபே பாலில் செஞ்சிருக்கு, வித்தியாசமாக இருக்கு மேம். போன முறை எங்களோட தங்கச்சி வந்த நேரம் விருப்பப்பட்டு குடிச்சோம், கடைசி தங்கச்சி. அதனால் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பேரண்டு காலமை உழுவி குடு உடண்டு ஓடி போய் பக்கத்தில் இருந்த பேக்கரியில் வாங்கி வந்திருக்கிறா. நன்றி சிந்து. இப்போ நான் இதெல்லாம் சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லுவோம் நம்ம வாங்க.
அதான் நான் குடு குடுண்டு போய் நல்லா இருக்கா? ஏலக்காய் போட்டேன், நெல்லிக்காயும் போட்டேன்.
ம்
சுஜி இந்த ஏலக்காய்
சுஜி ஏலக்காய் நெல்லிக்காய்ன்னு சொல்லி யூடியூப்ல இருக்கா.
மறந்து போனாவே அதை.
அவளுக்கு தெரியாது ஏலக்காய் போய் வாயில வந்த வேற சொல்லிட்டா. பிளேண்டி நல்லா இருக்கு. அதாவது க்ரோசோன். ம் ம்
உள்ளுக்கு சாக்லேட் இருக்கு. ம்.
நல்லா இருக்கும்.
ஆனால் பா பேக்கரிக்கு ஃப்ரான்ஸ் தானே.
ம் பிரான்ஸை விட எனக்கு பேக்கரி பான் ஐட்டங்கள் ஜெர்மன்லாம் இருப்பேன்,
அதுங்கேயும் நல்லா இருக்குமா? நான் ஒரு நாள் சாப்பிட்டேன்.
வித்தியாசமாக இருக்கும். இது இப்படி உரிச்சிட்டு மூடிட்டு ஒரு சும்மா ஒரு கலக்கு கலக்கிட்டு, எங்களுக்கு எப்பவுமே கலக்கி குடிக்கிறதான வழக்கம்.
இங்கே சுவிஸில் இந்த விளம்பரத்துக்கு வரவா தான் எங்களோட வீட்டு பக்கத்தில் இருக்கிறவா வெண்டி ஓட்டுநர்.
ஆ
அந்த முன் வீட்டில் இருக்கிறவா தான் இந்த கஃபேக்கு விளம்பரத்துக்கு வரவா. அந்த ஸ்னோஸாக இருக்கிறவா அவன் எல்லா நாட்டுக்கும் போய் சின்ன அந்த வின் பண்ணிட்டு வரவா.
ஓ
இங்கே தங்கம் வெள்ளி ஒலிம்பிக்ல எல்லாம் கலந்து கொள்றவா.
ஆ ஆ ஓகே. அவட வீடு இங்கே தான் நாம் இருக்கோம்.
எங்களோட முன்னுக்கு அந்த நீங்க வீடியோ எடுப்பீங்களே மலைக்கு பக்கத்துல அந்த வீடு அப்புறம் காட்டுறேன்.
எனக்கு அவ யாருன்றே தெரியாது. சரி. ஓ ஆ ஓகே. அப்போ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அவன் அம்மா என்னோட தான்.
ம்
அவன் அம்மாவும் அங்கதான் இருக்கிறா, மகள் இல்லை. அவ ஊர் நாடு நாடா போயிடுவா.
ஓ வித்தியாசமாக தானே இருக்குது மற்ற காஃபி விட.
ம் ம் செம்மையை விரும்பி குடிச்சவா வா.
அந்த கைக்காம இல்லை, ஒன்றே நல்லா இருக்கு. ஐஸ் காஃபி, அந்த பாலும் காஃபியும் ரெண்டும் ஒரே அளவில் இருக்கிற அந்த கைப்பு இல்லை, நல்லா இருக்கு.
ஆனா பிரான்ஸ்ல இருக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ம் ம் ம்
இதா இருக்கு லத்தா லத்தே லத்தே கஃபே லத்தே.
ம் இந்த டேஸ்ட்லாம் நான் அங்கே கைக்கும் புழுத்தால மீடியம் அப்படி ஏதாவது இருக்கோ தெரியல. சா அந்த இது நூறு வீதம் நேச்சுரலா.
ஆ எல்லா ஃப்ளே ஃப்ளேவர்லையும் இருக்கு. ம் வேலையால வரைக்கும் சம்மி கொண்டு வாங்கி கொண்டு வருவேன்.
ஆ நல்லா இருக்கு, குடிங்க.
அவ பார்த்தானே சிரிப்பா.
இன்றைய நாள் எங்களுக்கு காலை சாப்பாடோட
ம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம் நான் குடிக்கிறேன்.
துவங்கிட்டு ம்
நான் இன்றைக்கு தான் குடிச்சிருக்கேன். நான் ஒரு நாள் மட்டும் குடிச்சதில்லை.
ம்
ம் நம்முடைய காஃபி குடிச்சிட்டு தான் போனேன். பிள்ளைங்க குடிக்கணும்.
ம் இப்படி இந்த நாள் துவங்கி இருக்குது. இன்றைக்கு என்னெல்லாம் செய்ய போகிறோம்ன்றதை மேலோட்டமாக உங்களோடையும் பகிர்ந்து கொள்வேன். நான் இப்போ வடிவா சாப்பிட போகிறேன். என்ன மெல்லமாக ஸ்டைலாக சாப்பிட என்ன அலையில அதை கொஞ்சம் நறுக்கு நொறுக்குன்னு வடிவா அசை போட்டு சாப்பிடாதான் நல்லா இருக்கும்.
ம்
ஓகே, அப்புறம் சந்திப்போம். தங்கச்சி புல்லு வெட்டி கொண்டு போகிறா. நான் இப்போதான் சாப்பிட்டு முடிஞ்சு கீழே வந்து நான் என்ன செய்கிறான்னு பார்ப்போம்.
புல்லு வெட்ட வந்து நாங்களும் இப்படி ஆயிட்டோம். புல்லு வெட்டிட்டேன் நான்.
புல்லு வெட்ட வந்து பார்த்தீங்களா கட்டிக்காரி என்னுடைய தங்கச்சி.
இந்த சைட் வெட்டிட்டேன். நீ அங்கால. சில நேரம் ஆண்களாக மாறணும், சில நேரம் பெண்களாகவே இருக்கணும்.
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணேண்டு உண்மையா பாட்டு செலிப்ரேட் பண்ணத்தான் வேணும். ஏன் சொல்லுங்க பாப்போம். அவள் இந்த இட நாட்டில் தனியாக வந்து ஒரு மகனோட வந்து இந்த நாட்டில் தனக்கண்ட ஒரு இடத்தை பிடிச்சி இந்த சுற்றி இருக்கிற சூழலில் இருக்கிற எல்லா மக்களும் சிந்தியா சிந்துயா சிந்தியான்னு நல்ல மாதிரி உண்மையாவா எனக்கு பார்க்கவே உண்மையாக சந்தோஷமா இருக்கு. நான் பக்கத்தில் இருக்கிற பக்கத்து வீட்டில் ஃப்ரெஞ்சுக்காரர் ஆட்கள் இருக்கணும், என்னோட நல்ல மாதிரி. ஆனால் கதைக்க மாட்டேன். ஏன்னா நான் கதைக்கிறது பிள்ளையா இருக்குமென்ற வெக்கத்திலேயே கதைக்காம கதைக்க ரெண்டு வரைக்கும் ஃப்ரெஞ்சு கதைக்க தெரியாமல் நிற்கிறேன். இதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன்னு இதோட வீடியோ நிப்பாட்டி போட்டு என்ன வடிவா ஏந்தி கொண்டு நிற்கலாம். ஆனால் ஹெல்ப் பண்ணணும் அவாக்கு. மண்ணெண்ணெய் இல்லையா அதான்றது? மண்ணெண்ணெய் எங்கே வாங்குற நீங்கள்?
அங்க மண்ணெண்ணெய் எங்கட வீட்டு ஓனர் கொண்டு தர்றவ.
அது மண்ணெண்ணெய் மணக்குது என்ன மண்ணெண்ணெய் வாசம். நாங்கள் எங்கட வீட்டில் வந்து கரண்ட்லாம் ஒயரை கொழுவிட்டு சஞ்சம் கழுத்துலையும் கொழுவி கையிலையும் கொழுவி பாம்பு மாதிரி எல்லாம் சுற்றி போட்டு நின்று புல்லு வெட்டுவார். நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு கேட்டாலும் நான் வந்து கலைச்சி விட்டுவார். நேற்று தங்கச்சிட்ட விட புல்லு வெட்ட போறேன். என்ன எனக்கு புது அனுபவம் என்னன்னா, இது வந்து மண்ணெண்ணெயில பாவிக்கிற புல்லு வெட்டுற மிஷினா.
மண்ணெண்ணெய்
நிறைய நாளைக்கு பிறகு இந்த மண்ணெண்ணெய் வாசத்தை உணர்றேன். கொஞ்சம் வயிற்று பிரட்டுற மாதிரி இருந்தாலும் எனக்கு இந்த பழைய ஞாபகங்களை மீட்டு தந்தது. மண்ணெண்ணெய் அடுப்புல சமைச்சது, மண்ணெண்ணெய் விளக்கில் படித்தது, இடம்பெயர்ந்து போன காலங்கள், எங்களோட யாழ்ப்பாண வாழ்க்கை.
பண்றது கொஞ்சம் சத்து வேணும். ஆனா நான் மண்ணெண்ணெயில தான் விட்டு நான் விட்டுட்டேன் முதல்ல மண்ணெண்ணெய்.
இது வந்து மண்ணெண்ணெயில
இதை வந்து சில நேரம் டக்குன்னு
நான் நிறைய நாளைக்கு அப்புறம் இந்த மண்ணெண்ணெய் வாசம் நிறைய நாளைக்கு அப்புறம் அந்த சுவாசிக்கிறேன். கொஞ்சம் வயிற்று பிரட்டி சக்தி வர்ற மாதிரி இருக்குது. ஏன்னா எங்களோட மண்ணெண்ணெய் அடுப்புல தானே நாங்கள் சமைச்சிருக்கிறோம்.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நான் ஸ்டார்ட் பண்றேன். நான் செய்யறேன், நான் செய்யறேன்.
இதை பிடிக்கணும். இதை விட்டா நின்றும். இதை இது இப்ப குத்தக்கூடாது. இதை போறதுக்கு மட்டும் ஆ
புல்லு வெட்டு
விஜயகா நான் வெட்டுறேன் கொண்டா. அது வந்து ஸ்பீட் கண்ட்ரோல் எடுக்கணும்.
வட்டி பார்க்கட்டா அது இழுத்து கொண்டு போகுது அங்க.
கண்ட்ரோல் கண்ட்ரோல் கார் ஓடுற மாதிரி.
எங்க பாப்பா மறக்க
இதை பிடிச்சா இதை விட்டா நின்றுடும்.
ஓ
இதை வந்து செய்ய செய்ய மெல்ல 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 போகும். மெல்ல மெல்ல.
சரி, அப்ப நான்
அப்படியே போய் ரோட்டுக்கு போயிருவீங்க.
அவளை என்னண்டா தாராள் இல்லை என்ன நான் அது வந்து என்ன செய்யணும், அமர்த்தி கொண்டு நான் செய்யட்டும். அம்மா நாங்கள் அங்கே செய்கிற மாதிரி நாங்கள் ஹரனில் வெட்டுறோம் நாங்கள் வீட்டை. இங்கே வந்து மண் எண்ணெயில் எனக்கு புதுசாக ஒரு அனுபவம் அது. ஆனால் உண்மையாக நான் வீட்டில் புல்லு வெட்டுறது நூற்றில் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு ஒப்பேன்னு போய் கொஞ்சம் ஹெல்ப் கேட்டுட்டு சும்மா செய்த ரெண்டாள் கேட்டுட்டு சும்மா இருக்கா பிடிக்கிறேன். நான் சத்தமாக இருக்க மாட்டேன் நினைக்கிறேன், எல்லாத்தையும் கத்தி கதைக்கிறேன். அப்புறம் நான் உங்களோட வாய்ஸ் கொடுக்குறேன் வடிவா. இங்கே பாருங்க எப்படி ஒரு இடமண்டு இப்படியே பார்த்தீங்களா சரி தங்கச்சிர மலை பிரதேசம். திரும்ப திரும்ப காட்டுறேன்னு சொல்றேன்னு நினைப்பீங்க. எனக்கு பிடிச்ச இடம், அதனால நான் காட்டுறேன்னு சொல்றேன். இங்கால பாத்தீங்கன்னா வளர்ப்பு தேனியில் இருக்கிற வீடு தான் இந்த வீடு. இது வந்து தேன் விற்கிறவ தங்கச்சி எனக்கு சுவிஸ்ல இருந்து பரிசுக்கு வர்ற நேரம் வேண்டி கொண்டு வாருவா. உண்மையா கட்டிக்காரி தான் சிந்து வெட்டுறாளே என்ன சொல்லு. தங்கச்சியில விட வேண்டிய பொழுது இப்படி போகுது. இங்க பாருங்க அழகான பூ. ஆனா கொஞ்சம் இந்த என்னண்டு வாடி போயிட்டு. ஆனா குளவியல் வந்து இருந்து இருந்துட்டு வந்து காதலுக்கு வந்து வந்து இருந்ததுன்னு பயமா இருக்கு, குத்திருமோண்டும். அப்படி இந்த நாள் எங்களுக்கு போகுது. தங்கச்சி புல்லு வெட்டுறதோட
கொல்லி வச்சுக்கிறீங்க சின்னங்க.
ரோட்ல வயரெல்லாம்
சார்ஜ் இல்ல, அதால வயர்
ஸ்டார்ட் now start.
புல்லு வெட்ட பாடுற பாட பாருங்க. போய் பாபா கார் பழக்க என்னண்டு விடுறது? யா இன்னொரு ரவுண்ட். என்ன வயர்கள் கொழி வச்சுக்காங்க.
சுவிஸ்ல வந்து வேலை செய்யறா. இங்க வந்துட்டா. ஓகே,
என்னன்னு சொன்னா ஒரு மாதிரி ஒரு சின்ன துண்டுனாலும் வெட்டிட்டு ரெண்டு சந்தோஷம் எனக்கு. இப்போ தங்கச்சி அந்த வெட்டின புல்லை அள்ளி அந்த புல்லு போடுற இடத்துக்கு பேக் ஹெல்ப் பண்ணவே இல்லை.
நீங்க நீங்க சஞ்சீவனாக்கு வந்து நீங்க வந்து ஹெல்ப் பண்றே இல்லையா? நீங்க எனக்கு ஒரு சொட்டு ஹெல்ப் பண்ணீங்க. நீங்க என்ன உங்களை என்ன நம்பி கார் பழக்கிறது?
இல்லை, கேட்பேன், அவர் தர மாட்டேன்.
உங்களை மிஷினே கண்ட்ரோல் பண்ணலாம் இருக்கிறீங்க.
கண்ட்ரோல் பண்ண தெரியல,
காரை தந்தா அப்படியே சொர்றன்னு போயிடுவீங்க போல.
கண்ட்ரோல் பண்ண சரி காலை மேலே போக வேண்டியதான ஒரு மிக்க. இந்த புல்லை வந்து வீட்டுக்காரர் அவர் வந்து எடுத்துட்டு போய் மாடுகள்
வீட்டு ஓனர் வந்து எடுத்துட்டு போய் இல்ல இல்ல அங்க போடுற இடம் புல்லு போடுற இடம் இருக்கு.
புல்லு அது வந்து மாடுகளுக்காக தான் அடிப்பேன்
அவே வந்து அதை உரமாக்குவேன்.
அந்த இதை உரமாக்கி விடவாம்.
அந்த
எங்கட ஸ்ரீலங்கா ஐ சோக் மாதிரி ஒன்று வாங்கினாவான், டேஸ்ட் பண்ணி பார்க்க சொல்லி இப்போ தந்திருக்கிறா.
Äh, jetzt ist er ja wieder fix bis zur Sommerferien nicht.
ம், நல்லா இருக்கு. இந்த என்னதான் இருந்தாலும் ஸ்ரீலங்கா ஐ சோக்கு அடிக்கல அது. இப்படி ஃப்ரான்ஸ்லேயும் ஒரு ஐஸ்கிரீம் இருக்குது ஓஷான் மார்க்கில். ஆனால் அதை விட இந்த இந்த உள்ளுக்கு இருக்கிற வெனி ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு.
Lustig, Glas Du, es ist jetzt ganz Glas. Ich, ich mag nicht mehr, ich kann langsam nicht mehr. Ein Glas
இன்னும் நல்லா இருக்கு. இன்றைய நாள் எங்களுக்கு சாப்பாடு புல்லு வெட்டு அப்படி இந்த நாள் இப்படி போய் கொண்டிருக்கு. நான் தங்கச்சிட்ட திருப்பியும் ஒரு ஐஸ்கிரீம் தாரீங்களா நல்லா இருக்கான்னு கேட்டு நான்.
மேட் இன் Switzerland.
இதுதான் அந்த Ice cream. இங்கே பாருங்க, வெனிலாண்டு இருக்குது சுவிஸ் ஐஸ்கிரீம். என்ன விலை ஒரு பெட்டி? எத்தனை இருக்குதுக்குள்ள?
இது வந்து பதினோரு பதினோ பதினாலு ரூபா,
பதினாலு ஃப்ராங்க்.
இருபத்தி நாலு இருக்கும்.
ஆ லாபம் அப்படி பார்த்தாலும். புல்லெல்லாம் வெட்டி முடிய இந்த சைடில் இருக்கிற புல்லெல்லாம் கையால் வெட்டி முடிய எப்படி காணி அழகா இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா? சின்ன இப்போ பறந்தடிச்சு ஓடி வந்து நீங்கள்.
கொட்டையெல்லாம் குளவி குத்து துவங்கிட்டு தானே அந்த வீட்டுல குளவி வளைக்கினா எங்கட வீட்டை புல்லு பிடிங்கினா புல்ல வெட்ட வலிக்கிட்டோம்னா குளவி எங்களை வந்து குத்த வலிக்கிட்டு என்ன அவ இந்த குட்டி குட்டி பூவெல்லாதே நாங்க வெட்டி விடுற மாட்டோம் கோவத்துல என்னைய வந்து குத்திட்டு என்னைய வந்து குத்துட்டு அங்க வந்து காட்டுங்க தேங்குளவி. இப்ப அதுக்குள்ள போனோன்னா வந்து குத்த வந்துடுவேன்.
தங்கச்சி தன்னால் ஏழுமான அளவு இந்த புல்லுகளை வெட்டி காணியை அழகுபடுத்திட்டா. இந்த நாள் ஃபுல்லாக நாங்கள் என்ன செஞ்சு நாங்கள்ன்றதை மேலோட்டமாக உங்களோட பகிர்ந்து கொண்டு நாங்கள்.
என்ன
இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
என்னது?
என்னுடைய யூடியூப் சேனலை முதல் முறை பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் பார்க்கலாம். என்னோட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.